போன ஆட்சியில சாத்தான்குளத்துல பென்னிக்ஸ் ஜெயராஜ் ஆகியோர் அவர்கள் ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த கொடூரமான மரணம், அதுக்கே இன்னும் நீதி கிடைக்கல, முழுமையா கிடைக்கல.
ஜெயராஜ், ஆமா
அந்த நேரத்துல டிஎம்கே கடுமையா போராடினாங்க அவங்களுக்காக.
போராடினாங்க அந்த டைம்ல கூட. ஆனா அரெஸ்ட் ஆனாங்க அவங்க, இன்னும் பெயில் வரல.
ஆஹ் அரெஸ்ட் ஆனாங்க.
ஒரு ஒரு நம்மளுக்கு நான் மனித உரிமை ஆர்வலரா நான் எப்போ சத்தம் போடணும்? பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு நியாயம் கிடைக்காத வரைக்கும் நான் சத்தம் போடணும். அது சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, உள்ள வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நடக்கக்கூடாதுன்ட்டு நான் சத்தம் போடணும்.
ஓகே, அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கூடாது.
இப்போ ஆமா சம்பவம் நடக்கக்கூடாது. திருப்பி அதே சம்பவத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் மாட்ட சொன்னாங்க ஸ்டேஷன்ல. அதெல்லாம் ஸ்டேஷன்ல இருக்கணும், ஒரு ரூம்ல இருக்கணும். இப்போ ரீசெண்டா நம்ம தோழர் ஹென்ரி டெஃபனையும் ஹிமான்ஷு குமார் ஒரு ஆக்டிவிஸ்ட் வந்தார் நார்த்ல இருந்து, ஒரு மீட்டிங் நடத்தினாங்க, மெமோரியல் மீட்டிங் நடத்தினாங்க பென்னிக்ஸும் ஜெயராஜ்க்கு. சரி ஸ்டேஷன்ல போய் விசாரிப்போம், சிசிடிவி வேலை செய்தான்னு பார்க்க போறோம்ட்டான். நிறுத்திவிட்டாங்க, நிறுத்திவிட்டாங்க.
உண்மை, உண்மை.
ஐம்பது ஐம்பது போலீஸ் வரக்கூடாதுங்கிறான். என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது? நீங்க வேற ஸ்டேஷன் விடுங்க, வேற ஸ்டேஷன்ல சிசிடிவி போட விடுங்க, அந்த ஸ்டேஷன்ல போடல இன்னும்.
அந்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்த
ஆமா ஸ்டேஷன்ல போடல.